வணக்கம் அன்பு உறவுகளே, ஒரு ஆதங்க பதிவு. தங்க விலை ஏழை மனம், தங்கம் விலை ஏழை மனம் பற்றி ஒரு ஆதங்க பதிவு.
விண்ணை தொடும் தங்க விலை விழிகலங்க வைக்குதையா, விண்ணை தொடும் தங்க விலை விழிகலங்க வைக்குதையா, ஏழை மக்கள் நெஞ்சினிலே இன்னலாய் வந்து வாட்டுதையா, ஏழை மக்கள் நெஞ்சினிலே இன்னலாய் வந்து வாட்டுதையா. மஞ்சள் கயிற்றில் தங்கத்தாலி மரபானதே, மஞ்சள் கயிற்றில் தங்கத்தாலி மரபானதே, ஐயோ ஏழை தாலியின் தங்கத்திற்கு எதிர்காலம் ஏக்கமானதே, ஐயோ ஏழை தாலியின் தங்கத்திற்கு எதிர்காலம் ஏக்கமானதே. தங்க விலை ஏறுதல் முதலீடு பல நாடுகளுக்கு, தங்க விலை ஏறுதல் முதலீடு பல நாடுகளுக்கு, வளம் பெருக்கும் உத்தியாம் சில நாடுகளுக்கு, வளம் பெருக்கும் உத்தியாம் சில நாடுகளுக்கு. ஏழை வாழும் குடிலுக்கோ வறுமை தரும் அஸ்திவாரம், ஏழை வாழும் குடிலுக்கோ வறுமை தரும் அஸ்திவாரம் இது. தங்கம் விலை உயர்வது நாட்டிற்கு பெருமை என்றாலும், தங்கம் விலை உயர்வது நாட்டிற்கு பெருமை என்றாலும், ஏழை மக்களுக்கு எதிர்காலம் கேள்விக்குறிதான், ஏழை மக்களுக்கு எதிர்காலம் கேள்விக்குறிதான். இதன் முடிவோ நாட்டின் அவல நிலை துயரம் நிச்சயம், இதன் முடிவோ நாட்டின் அவல நிலை துயரம் நிச்சயம். நன்றி நண்பர்களே, நன்றி.